அனைவருக்கும் வணக்கம். நான் தேசபக்தி பாடல். மனதில் உறுதி வேண்டும், வாக்கினிலே எளிமை வேண்டும். மனதில் உறுதி வேண்டும், வாக்கினிலே எளிமை வேண்டும். நினைவு நல்லது வேண்டும், நெருங்கின பொருள் கைப்பட வேண்டும். நினை நெருங்கின பொருள் கைப்பட வேண்டும். மனதில் உறுதி வேண்டும், மனதில் உறுதி வேண்டும். கனவு மெய்ப்பட வேண்டும், கனவு மெய்ப்பட வேண்டும். கைவசமாவது விரைவில் வேண்டும், கைவசமாவது விரைவில் வேண்டும். தனமும் இன்பமும் வேண்டும், தரணியிலே பெருமை வேண்டும். தனமும் இன்பமும் வேண்டும், தரணியிலே பெருமை வேண்டும். மனதில் உறுதி வேண்டும், மனதில் உறுதி வேண்டும். பெண் விடுதலை வேண்டும், பெரிய கடவுள் காக்க வேண்டும். உண்மை நின்றிட வேண்டும், மனதில் உறுதி வேண்டும், மனதில் உறுதி வேண்டும். ஓம் ஓம் ஓம். நன்றி.
அனைவருக்கும் காலை வணக்கம். தேசபக்தி பாடல். ஆணித்திங்கள் பிறந்தவராம், ஆணித்திங்கள் பிறந்தவராம், அகிலம் போற்ற உயர்ந்தவராம், அகிலம் போற்ற உயர்ந்தவராம், விருதுநகரில் உதித்தவராம், விருதுநகரில் உதித்தவராம், வறுமை பிடியில் இருந்தவராம், வறுமை பிடியில் இருந்தவராம், மக்கள் பசியை போக்கியவராம், ஏழை துயரம் துடைத்தவராம், கல்வி தரத்தை தைத்தவராம், கரும வீரர் என்றிவரை நித்தமும் நாமும் போற்றிடுவோம், நித்தமும் நாமும் போற்றிடுவோம். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். தேசபக்தி பாடல். அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. இச்சகத்து உள்ளோரெல்லாம் எதிர்த்து நின்ற போதிலும், இச்சகத்து உள்ளோரெல்லாம் எதிர்த்து நின்ற போதிலும், அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. இச்ச கொண்ட பொருளெல்லாம் இழந்து விட்ட போதிலும், இச்ச கொண்ட பொருளெல்லாம் இழந்து விட்ட போதிலும், அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. துச்சமாக எண்ணி நம்மை தூறு செய்த போதிலும், துச்சமாக எண்ணி நம்மை தூறு செய்த போதிலும், அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. பிச்சை வாங்கி உண்ணும் வாழ்க்கை பெற்ற விட்ட போதிலும், பிச்சை வாங்கி உண்ணும் வாழ்க்கை பெற்ற விட்ட போதிலும், அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. இச்ச கொண்ட பொருளெல்லாம் இழந்து விட்ட போதிலும், இச்ச கொண்ட பொருளெல்லாம் இழந்து விட்ட போதிலும், அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. நஞ்சை வாயிலே கொணர்ந்து நண்பர் ஊட்டும் போதிலும், நஞ்சை வாயிலே கொணர்ந்து நண்பர் ஊட்டும் போதிலும், அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சம் என்பதில்லையே. அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சம் என்பதில்லையே. நன்றி.